வாழ்வோம் வாழிப்போம். நீங்க மலைக்கு உச்சிக்கு போயிட்டீங்கன்னா மலையும் உங்க காலடியில தானே எவ்ரிதிங். ஏன்னா அதெல்லாம் தாண்டி தான் போயிருப்பீங்க. அதனால ஒன்றென்று இருப்பது என்பது மிக உயர்ந்த ஒரு மந்திரம், மா மந்திரம். அதை கடைபிடிப்பது வந்து எல்லாத்துக்கும் முடியாது. ஆனா கடை பிடிச்சிட்டோம்னா நாம தான் நம்பர் ஒன், நம்ம தான் நம்பர் ஒன். உண்மை பேசுவேன், ஏன்னா உண்மை மட்டும்தான் பேசுவேன் இருக்கோம், வேற எதுவும் பேசக்கூடாது. என்ன சூழல் வந்தாலும் சரிதான். ஹரிச்சந்திரனை இன்னைக்கு நாம நினைப்புக்கு வச்சிருக்க காரணம், மனைவியை இழந்து, நாட்டை இழந்து, அரசை இழந்து, பையனை இழந்து, இல்லையா? எந்த நிலையிலும் அவன் தன் தடுமாற்றம் இல்லை, தடமாறவில்லை. உண்மை உண்மை உண்மை. அது எதுவாக இருக்கலாம், நீங்க எதுவே எடுத்துங்க, ஒன்றென்று இருக்க வேண்டாம்தான். இப்ப இங்க எது நமக்கு ஒன்றென்று இருந்தா ஞானம். ஞானத்தை பிடிச்ச பிறகு அங்க இங்க எல்லாம் திரும்பி பார்க்க கூடாது. அது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, அப்படி போலாமா இப்படி போலாமா நினைச்சிட்டீங்கன்னா வலிக்கிருவீங்க. ஏன்னா இது கயிறு மேல் நடப்பது மாதிரி. ஞானம் அடைவது அவ்வளவு எளிதல்ல. ஆனா ஞானத்தில் உங்களை தக்க வைப்பதும் எளிதல்ல. ஏன் எளிதல்லைன்னா அது ரொம்ப it's very simple, ரொம்ப ஈஸியான விஷயம்தான். ஏன் கஷ்டம்னு சொல்றேன்னு சொன்னா, ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அதுல நீங்க இருந்தா நீங்க மட்டும்தான் ஞானத்துல இருப்பீங்க. தொண்ணூத்தி ஒன்பது பேரும் அஞ்ஞானத்துல இருப்பான். அப்ப அவன் உங்களை நோண்டிக்கிட்டே இருப்பான். ஏ நீ இப்படியே சொல்லி என்ன சாதிக்க போற? எதுல வந்த? நான் சைக்கிள்ல வந்தேன். அதையா உன் லட்சணம் இப்ப தெரியுதா? அந்த பக்கத்துல இருக்கார் பாரு, பெரிய பிசினஸ் மேன், ஆடி கார்ல ஆடிட்டே வந்திருக்காரு. அவர் கையில ஃபண்டுல பேங்க்ல எப்படி இருக்குது? நீ பேங்க்ல ஒண்ணு போட்டிருக்காங்க, இன்னும் வரலன்னு என்கிட்ட வந்து என்ன கேரண்டிக்காக கூப்பிடுற, அப்படி என்ன உனக்கு ஞானம் தேவைப்படுதும்பா. சொல்லுவானா இல்லையா? கூட இருக்கிறவங்க உங்களை பிச்சு பந்தாடிடுவாங்க. நீங்க அதுல கொஞ்சம் அவங்கள்ட்ட ஐடியா கேட்டுட்டீங்க, அவங்கள சார்ந்து இருக்கிறீங்கன்னு நினைச்சா சாத்து சாத்துன்னு சாத்துப்பான். எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களை போட்டு என்ன பண்ணுவான், பிரிச்சு மேய்வான். ஆமா, அப்ப நமக்கு என்ன ஆயிரும்னா கண்ணு ததும்போம், மனசு வெதும்போம், எங்கேயாவது போய் முட்டிக்கலாமான்னு அது நம்மளே நம்ம கேட்டுருவோம். சரிதானா, நம்ம சரியா இருக்கிறோமா, உண்மையில நமக்கு ஏதாவது மென்டல் டிடெக்ஷன் ஆயிடுச்சா? இல்லை எல்லாரும் அப்படி இருக்க, நம்ம மட்டும் உண்மை உண்மை ஞானம்னு சொன்னா இதை வச்சு என்ன சாதிக்க போறோம்? அவன் வீடு வாங்கிட்டான், பொண்டாட்டிக்கு பேர்ல நாலு வீடு வாங்கி வச்சிருக்கான், பையன் பேர்ல டெபாசிட் போட்டிருக்கான், வீட்டு முன்னாடி மூணு கார் நிக்குது, எடுபடிக்கு வேலையாள் இருக்கிறாங்க. நமக்கு குழாயடியில போய் தண்ணி கூட நம்ம எடுத்துட்டு வரணும்னு இருக்கு. இல்ல ஞானம் என்னது உதவுது? ஞானம் எங்கே உதவுகிறது? இந்த கேள்வி கேட்டுட்டான்னா அடுத்த நிமிஷம் ஞானத்துல இருப்பானா? மிகப்பெரிய பாவம் செய்வதற்கு உடனே தயாராயிருவான். அவனுக்கு பணம் வேணும். இப்ப அவனுக்குள்ளே சொல்லிடுவான், இவ்வளவு நாள் உண்மையா இருந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், இங்க கொஞ்ச காலம் மாதிரி ஒரு குடி குடிச்சிட போறேன், எங்க ஏடிஎம் சென்டர் இருக்குன்னு போவான்.
இல்லையா? மனம் அவ்வளவு மோசமானது, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. கர்மாவினுடைய விளைகளம் இல்லையா, அங்கதானே கர்மா விளையுது. அப்ப அந்த மனசை வச்சுக்கிட்டு இருந்தா நம்ம எப்படி இருப்போம்? மனுஷன் சாதாரணமானவன். ஆனா உலக பார்வைக்கு அது சரி. ஆனா நம்ம பேசுறதெல்லாம் இப்ப வாழ்றது இல்லை, இனிமேல் வாழ்றத சொல்ல போறோம். அதனால எல்லாருக்கும் துளிர் விட்டுறோம். ஏ வா, இப்ப வாழக்கூடிய வழியை பார்ப்பா, நாளைக்கு செத்தம் பிறகு எங்க போக போறோம்? சுடுகாட்டுல கொண்டு போட்ட பிறகு யாருக்கு என்ன தெரியுது? புதைச்ச பிறகு என்ன தெரியுது? நம்ம பொண்டாட்டி பிள்ளைய அம்மா அப்பா கூட ஞாபகம் கிடையாது, நம்மளையே நமக்கு ஞாபகம் கிடையாது. வாடி போயிடுச்சு எங்க? அப்புறம் இனிமேல் அடுத்த பிறவியை பத்தி வாடி என்ன பிரயோஜனம் இருக்குதும்பா. நமக்கு அது சரின்னு தோணும். ஏன்னா நம்மள்ட்ட சஃபிஷியன்ட் நாலேஜ் இல்லை. We didn't have என்ன இல்லை, அதை பற்றி உள்ள சான்றுகள் தரவுகள் எல்லாம் நம்மள்ட்ட இல்லை. அந்த தரவுகள் வேணும், சான்று வேணும். எப்ப தெளிவு கிடைக்கும்? ஆடி அடங்கி ஓஞ்சு பிறகுதான் தெளிவு வரும். ஒரு தண்ணி இருக்குது, குளத்துல நிறைய குட்டைகள் இருக்குது, குப்பை இருக்குது, ஆடும் அசையும். ஒரு ஸ்டேஜ்ல அதெல்லாம் அந்த வளைவெல்லாம் நின்ன பிறகு அந்த சர்க்கிள் ஃபார்மேஷன் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு அமைதி கிடைக்கும். அந்த ஸ்டேஜ் தான் ஞானம். நீ ஞானத்துல இருக்கிறன்னா ஒன்னும் ஒரு பையன், இப்ப நீங்க சொல்றீங்க நான் ஞானத்துலதான் இருக்கேன், ஆனா என்னை இருக்க விட மாட்டேங்கிறான்னு சொன்னா நீங்க ஞானத்துல இல்லை. அங்கேயே முடிவு பண்ணிடலாம். ஞானத்துல இருந்தா ஒரு பையன் உங்களை டச் பண்ண முடியாது. சொல்ல வந்தவனே வாயடைச்சு போயிடுவான். உங்களை கிண்டல் பண்ணலான்னு வருவான். நீங்க அவனை அப்படியே பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சீங்கன்னு வச்சுங்களேன், இல்ல சார் உங்களுக்கு மார்னிங் சொல்லிட்டு போலான்னு வந்தேன் போயிடுவான். அங்க போய் மத்தவங்கள்ட்ட சொல்லுவான், அவடெல்லாம் ஒண்ணும் பேச முடியாதுடா, கிட்ட போக முடியலடா. அங்கதான் நீங்க ஜெயிச்சிருக்கிறீங்க. ஆனா இப்ப நமக்கு என்ன நடக்குன்னா, நம்ம ஞானத்துல இருக்கோம்னு ஒரு பெரிய கெத்துல நம்ம அப்படி உட்கார்ந்து இருப்போம். கூட இருக்கிறவனே வந்து என்ன பண்ணுவான், நல்ல கோல் சொல்லுவான், நமக்கே ஊதல் வைப்பான். கேட்க கேட்க எரியும், வயிறு எரியும். அவனை திட்டவும் முடியாது, அவன் சொல்றது சரி மாதிரி இருக்கும். அவன் பக்கம் சாஞ்சிருவான். நீங்க நல்ல கவனிங்க, ஞானத்துல நம்ம இறங்குனதே நாலு பேரை மாத்தணும்னு. ஆனா ஞானத்துல நம்ம இருக்கும்போது வரவனெல்லாம் நம்மள மாத்திட்டு இருக்கான். அதானே நடக்குது. இப்ப ஆபீஸ் உள்ள வந்து சொன்னா நீங்க மனம் உடைஞ்சிட்டீங்க, அவன் பின்னாடி போயிடலான்னு தோணுது. அப்ப நீங்க ஞானத்திலேயே இருக்கிறீங்க.
டேபிள் மேல பியூன் ஒரு ஃபைலை கொண்டு வந்து தாரான். சார் தப்பா நினைச்சுக்காதீங்க சார், நான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன் இவ்வளவு வருஷமா, உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு தயாரா இருக்குது, இன்னைக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க சாதாரண விஷயம் இல்லை, நிறைய ஃபண்டு வேணும், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்க சாமி கும்பிடுறீங்களோ இல்லையோ, எந்த சாமியோ உங்களுக்கு இப்ப அருளுது, இப்ப வந்து நிக்கிறாரு கந்தசாமி வாசல்ல, இந்த ஃபைல்ல கையெழுத்து போட்டீங்கன்னா நீங்க என்ன டிமாண்ட் பண்றீங்களோ அதை நான் தரேன்றார். பிளாக் வாங்கிட்டு எனக்கு ஏதாவது கொடுங்க சார், என் பையன் கூட இன்ஜினியருக்கு படிக்க வைக்கணும், காசு வேணும், உதவுங்க சார், எனக்கு உதவுங்க சார், நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்க பொண்ணை கல்யாணம் கட்டி கொடுக்கலாம், தேர்ட்டி லேக்ஸ் தரேன் சார் சார் கையெழுத்தை மட்டும் போட்டுருங்க சார். எப்படி இருக்கும்? அஞ்சு லட்ச ரூபா கூட நம்ம புரட்ட முடியல. எவன்கிட்ட கேட்டாலும் மேலேங்க நீ யோக்கியனாச்சியா உங்ககிட்ட தந்துட்டு வாங்க முடியுமாம்பா, எதை நம்பி உங்ககிட்ட தரதும்பா. உன் பொண்டாட்டிகிட்ட போய் கேட்டா கூட உனக்கு கொடுக்க போறேன்னா சார் வம்பே வேண்டாம், அவரு கொடுக்குறீங்களோ கொடுக்காதீங்க, நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், என் பக்கம் வந்துடக்கூடாது. ஒரே வார்த்தை, நீங்களாச்சும் அவராச்சுன்றுவா. உங்களுக்காக சப்போர்ட்டா பேச மாட்டா, ஏன்னா உங்களுக்கு தெரியும். நண்பர்கள் மட்டும் உதவுவாங்களா? யாரும் உதவ மாட்டான். ஏன்னா எல்லாம் பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கான், பதவியை தேடி ஓடிக்கிட்டே இருக்கான், சொத்து சுகம் சேர்க்கறதுக்கு தான் பிறந்திருக்க மாதிரி நினைச்சிட்டு இருக்கான். எல்லாம் ராங் கான்செப்ட். இப்போ உங்க மனசுல என்ன வரணும்? அந்த பக்கத்துல வந்து ஃபைல் நீட்டுறவரை பார்த்து ஏன் கோவப்படக்கூடாது. கோவப்பட்டீங்கன்னா நீங்க ஆசிலேஷன் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். கோவமே படக்கூடாது. அவரை பார்த்து சிரிச்சுட்டே சொல்லணும், என்ன பார்த்தா இப்படி வந்து கேக்குற தம்பி, அப்ப என்ன நீ புரிஞ்சுக்கவே இல்லையே இவ்வளவு காலமா, அப்ப நான் உனக்கு நீ புரியுற மாதிரி நடக்கலன்னு நினைக்கிறேன், சாரி, இனிமேல் இப்படிலாம் வராதீங்க, தயவுசெய்து என் காதலே போடாதீங்க, நான் கரெக்டா தான் வாழ்வேன், சரியா? இப்படி வந்து ஒரு தகவல் சொன்னதுக்கு நன்றி, ஆனா எனக்கு தேவை, போங்க. என் மேல உங்களுக்கு கரிசனம் இருக்குது, நான் அதை அக்செப்ட் பண்றேன், பட் நல்ல வழியில என்ன கூட்டு போங்க. பட் இதை வாங்கி நான் அடுத்த நிமிஷம் மாட்டிட்டேன்னா, அடுத்த நிமிஷம் தெரிஞ்சா, இப்ப வெளியில இருந்து உங்ககிட்ட ஃபைல் கொடுத்து விடுறாரு, போய் கேட்டு வா, கையெழுத்து போட்டு வரா, முப்பது லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு நான் வாங்குறேன்னு சொல்லிட்டா அடுத்த நிமிஷம் அவர் உள்ள வந்து என் டேபிளுக்கு முன்னால காலுக்கு மேல் கால் போட்டு உட்காருவார். நான் எந்திரிச்சு நிக்கணும்.
இந்த சிந்தனை வரும், வரணும். ஞானத்துல இருந்தா வருமா? நமக்குள்ளே ஒரு டக்கு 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 டக்குன்னு மனசு சொல்லும், ஏ லூசு பயல, முப்பது லட்ச ரூபா கொண்டு தரேன், என்ன உன் சொத்தையா கொடுக்க போற, ஒரு கையை எப்படி நீ அதில் கையெழுத்து போட போற, ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தா முடிஞ்சு போகுது. எவ்வளவு பெரிய லைஃப், இன்னும் நாலு வருஷத்துல அஞ்சு வருஷத்துல ரிட்டையர்ட் ஆகி போயிட போற, எவன் தருவான் அப்புறம் பணம்? இப்பவுமே வாங்கி டெபாசிட் பண்ணிக்க, மனசு சொல்லும். ஆனா ஞானத்துல இருந்தா மனசு என்ன பண்ணுன்னா அமைதியாக அவனை திட்டவும் செய்யாது, பேசவும் செய்யாது. அவனுக்கு தெரிஞ்சதை சொல்றான்னு சொல்லிட்டு போறான். கோவப்படவே கூடாது, அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க கூடாது. கொடுத்துட்டீங்கன்னா நீங்க வந்து பதறிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க நல்லா சிந்திக்கலாம்.